யார் இந்த பண்டிட் மோஹித் பாண்டி? ராமர் கோவிலின் தலைமை அர்ச்சகர் பதவிக்காக மூவாயிரம் பேர் பங்கேற்ற கடினமான தேர்வில் இவர் எப்படி முதல் மதிப்பெண் பெற்றார்? வெறும் இருபத்தி ரெண்டு வயது மட்டுமே நிரம்பிய இந்த இளைஞனால் அயோத்தி ராமர் கோவிலின் தலைமை அர்ச்சகர் பதவியை முறையாக கையாள முடியுமா? இதை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலைத்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். நம்மளே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க ராமரோட உண்மையான பக்தராக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஸ்ரீராம் என்று கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் தினம் தினம் நான் சுவாரஸ்யமான வீடியோக்களை போடணும் அப்படிங்கிற உத்வேகத்தை எனக்கு தரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, அயோத்தியில் ராம ஜென்ம பூமி திறப்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் கோலாகலமாக நடந்து வருகிறது. ஒரு புறம் ராமரின் அயோத்தி நகரம் மணப்பெண் போல அலங்காரம் செய்யப்பட்டு வரும் நிலையில், மறுபுறம் ராம ஜென்ம பூமி கோவில் அர்ச்சகர் பணிக்கான ஆள் சேர்ப்பு பணி நடந்து வருகிறது. கடந்த ஓராண்டாக ராம்லல்லாவின் இந்த பிரம்மாண்ட கோவிலின் அர்ச்சகர் பதவிக்கு சுமார் மூவாயிரம் பண்டிட்கள் நேர்காணல் தந்துள்ளார்கள். இதற்கிடையே உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் வசிக்கும் இருபத்தி ரெண்டு வயதை நிரம்பிய மோஹித் பாண்டி அயோத்தியின் ராமர் கோவிலின் தலைமை அர்ச்சகராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நண்பர்களே, அயோத்தி ராமர் கோவிலில் கடந்த முப்பத்தோரு வருடங்களாக சத்யேந்திர தாஸ் என்ற தலைமை அர்ச்சகர் ராமருக்கு பூஜை செய்து வருகிறார். அவர் தனது முழு வாழ்க்கையும் ராம்லல்லாவின் சேவைக்காக அர்ப்பணித்து விட்டார். சந்த் கபீர் நகரில் பிறந்த சத்யேந்திர தாஸ் சிறு வயதிலேயே ராமரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அவருக்கு அயோத்தி நகரம் மீது அதிக ஆர்வம் இருந்தது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டே அவர் அயோத்தி ராமர் கோவிலுக்கு வந்துவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ராமர் கோவில் மற்றும் பாபர் மசூதி குறித்த சர்ச்சை எழுந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ராமஜென்ம கோவிலின் தலைமை அர்ச்சகராக ஆச்சாரியா சத்யேந்திர தாஸ்ஜி நியமிக்கப்பட்டார். மேலும் புதிய ராமர் கோவிலில் ஆரம்பத்தில் ஆச்சாரியா சத்யேந்திர தாஸ் தான் தலைமை அர்ச்சகராக வேலை பார்த்து வந்தார். ஆனால் இப்போது அவருக்கு எண்பத்தி ஐந்து வயது ஆகிவிட்டது. எனவே புதிய நபரை கோவிலின் தலைமை அர்ச்சகராக நியமனம் செய்ய வேண்டும், எனக்கு ஓய்வு வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் ஓய்வு பெறுவதற்கு முன்பாக புதிய அர்ச்சகருக்கு வழிபாடு தொடர்பான அனைத்து விதிகளையும் முறையாக கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் உத்தரப்பிரதேச அரசு அர்ச்சகர் பணிக்கான கடுமையான நேர்காணலை தொடங்கியது. அதன்பின் ராமர் கோவிலில் தேர்வெழுதிய மூவாயிரம் பண்டிதர்களில் இருபத்தி ரெண்டு வயதை நிரம்பிய மோஹித் பாண்டி தலைமை அர்ச்சகராக தேர்வு செய்யப்பட்டார். நண்பர்களே, ராமர் கோவில் அறக்கட்டளை அக்டோபர் மாதத்தில் கோவிலின் அர்ச்சகர் பணிக்கு விண்ணப்பங்களை விநியோகம் செய்தது. அதில் குறிப்பிட்டிருக்கும் நிபந்தனையின்படி விண்ணப்பதாரரின் வயது இருபது முதல் முப்பதுக்குள் தான் இருக்க வேண்டும். அவசியம் குருகுல கல்வி பயில வேண்டும். அவர் ராமரின் சேவையில் எப்போதுமே மூழ்கியிருக்க வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்பட்டது. இந்த நேர்காணலுக்காக சுமார் மூவாயிரம் பண்டிட்கள் விண்ணப்பம் செய்துள்ளார்கள்.
அதில் தகுதியின் அடிப்படையில் இருநூறு விண்ணப்பதாரர்களின் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டன. அதில் மோஹித்தின் பெயரும் இடம்பெற்றது. நண்பர்களே, இந்த நேர்முக தேர்வில் தேர்ச்சி பெறுவது அவ்வளவு எளிதான விடயம் கிடையாது. ஏனென்றால் இந்த குழுவில் பிருந்தாவனத்தைச் சார்ந்த பிரபலமான இந்து மத போதகர் ஜெயகாந்த் மிஸ்ரா, அயோத்தியின் முக்கியமான இரு மகான்களான மிதிலேஷ் நந்தினி மற்றும் சத்யநாராயண தாஸ் ஆகியோர் இடம்பெற்றார்கள். இந்த அறிஞர்கள் இந்து மதம் தொடர்பான வேதங்கள் முதல் வழிபாட்டு முறை வரை அனைத்து விடயங்களிலும் முழுமையான அறிவை கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழலில் இப்படிப்பட்ட சூழலில்தான் இந்த இருநூறு பண்டிதர்கள் இறுதி நேர்காணலுக்கு தேர்வு செய்யப்பட்டார்கள். அயோத்தியில் ஃபைனல் இன்டர்வியூ நடந்தது. இந்த நேர்காணலில் ராம்நந்திய பாரம்பரியம் என்றால் என்ன, சந்தியாபந்தன் என்றால் என்ன, அதன் விதிமுறை என்ன, ராமரை முறையாக வழிபாடு செய்வதற்கான மந்திரங்கள் எது, சடங்கு முறை எது, இப்படியாக ராமர் வழிபாடு தொடர்பான பல கேள்விகள் கேட்கப்பட்டன. இந்த தேர்வானது பண்டிட்டுகளுக்கு ஒரு வகையில் யூபிஎஸ்சி நேர்காணல் போல மிகவும் கடினமாக இருந்தது. இறுதியில் இருநூறு பேரில் இருபத்தோரு பண்டிட்டுகள் தேர்வு செய்யப்பட்டன. இந்த இருபத்தோரு பேரில் ஒருவர் தலைமை அர்ச்சகராகவும் மற்ற இருபது பேர் உதவி அர்ச்சகராகவும் தேர்வு செய்யப்படுவார்கள். இவர்களில் அதிகம் பேசப்பட்ட பெயர் மோஹித் பண்டே என்பதாகும். ஏனென்றால் இந்த இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் தன்னை விட பெரிய அறிஞர்களை தோற்கடித்து தலைமை அர்ச்சகராக வெற்றி பெற்றார். ஆச்சாரியர் சத்யேந்திர தாச்சியும் மோஹித்தின் சிறப்பான குணங்களால் ஈர்க்கப்பட்டார். இது குறித்து வேத வித்யா பீடத்தின் ஆச்சாரியார் லட்சுமிகாந்த் பதி பேசும்போது, மோஹித் சீதாப்பூரில் வசிக்கிறார். பொதுவாக பத்து வயது குழந்தை விளையாட்டில்தான் அதிக ஆர்வம் காட்டும். ஆனால் மோஹித் சிறு வயதிலேயே ராமாயணம், மகாபாரதம் மற்றும் வேதங்களை படிக்க தொடங்கினார். துதேஸ்வர் வேத வித்யா பீடத்தில் சாமவேத கல்வியை பயின்றார். அதன் பிறகு அவர் ஆச்சாரியாவில் எம்ஏ பயில திருப்பதி சென்றார். சிறு வயதிலேயே ஆச்சாரியர் ஆன பிறகு மோஹித் பாண்டே பிஹெச்டி படிக்க ஆரம்பித்தார். அயோத்தியில் ராமர் கோவிலில் அர்ச்சகர் வாய்ப்பு இருப்பதை கேள்விப்பட்டு உடனடியாக விண்ணப்பித்து தனது அறிவின் பலம், ஒழுக்கம் மற்றும் நம்பிக்கை மூலமாக இந்த கடுமையான தேர்வில் மோஹித் முதலிடம் பெற்றார். மோஹித் தினமும் அதிகாலையிலேயே எழுந்து விடுவார். அவர் காலையிலேயே குளித்துவிட்டு கோவிலுக்கு சென்று ராமரை வணங்குவார். அதன் பிறகு தன் பாடத்தை படிக்கத் தொடங்குவார். படிப்பதற்கும் வேதங்கள் மற்றும் புராணங்களை பற்றி தெரிந்து கொள்வதில் அவருக்கு ஆர்வம் அதிகம். அவர் ஒரே இடத்தில் அமர்ந்து பல மணி நேரம் மந்திரங்களை பயிற்சி செய்கிறார். மோஹித் அவர்கள் எளிமையான வாழ்க்கையை தான் எப்போது வரை வாழ்ந்து வருகிறார். அவர் எப்போதுமே சாத்வீக உணவைத்தான் உண்பார். தினமும் தலையில் திலகம் பூசி தியானம் செய்கிறார். இது தவிர அவர் சமூக ஊடகத்திலிருந்து எப்போதுமே விலகி இருக்கிறார். அவருக்கு இந்த உலகத்தின் வசீகரம் மீது அவ்வளவாக ஈடுபாடுகள் கிடையாது. அவர் எப்போதுமே கூர்மையான சிந்தனையோடு ராம வழிபாட்டில் ஆர்வம் உடையவராக இருக்கிறார். இது போன்ற மகத்தான குணங்கள் தான் மோஹித் பாண்டேவை மற்ற போட்டியாளர்கள் இடமிருந்து தனித்து காட்டியது. தற்போது ராமஜென்ம பூமி கோவிலுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்ற இருபது அர்ச்சகர்களோடு மோஹித் அவர்களும் ஆறு மாத பயிற்சிக்கு சென்றுள்ளார். அவர்கள் இந்த கடுமையான பயிற்சியை முடித்த பிறகு ஆச்சாரியர் சத்யேந்திர தாஸ்ஜியின் மேற்பார்வையில் அயோத்தி ராமர் கோவிலில் பூஜைகள் செய்வார்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களோட கருத்துக்களை அவசியம் கீழே கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அப்புறம் ஜெய் ஸ்ரீராம் என்று எழுத மறக்காதீர்கள்.